ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், அக்டோபர் 11. அமைதி எப்படிப்பட்டது? ஒரு பரிசை போன்றது, அனைவருக்கும் கொடுங்கள். நிச்சய புத்தி உள்ளவர் மட்டும்தான் எதை புரிந்து கொள்ள முடியும்? பரமாத்மாவே நேரில் வந்து வரம் தருகிறார் என்பதை. ஆயுஷ்மான் பவ, செல்வந்தர் ஆகுக என சிவன் ஆசீர்வாதம் தருகிறார். அதை எவ்வாறு அடைவது? முயற்சியின் மூலம். எது புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம்? ரிஷி முனிவர்கள் தூய்மையாக இருக்கிறார்கள், ஆனால் விகாரத்தின் மூலம் பிறவி எடுக்கிறார்கள் என்பதை. இந்த நேரத்தில் ஆடாத அசையாதவராக இருக்க என்ன தேவை? புத்தி தெளிவாகவும் டச்சிங் கேச்சிங் சக்தி தேவை. மனிதர்களுக்கும் ஈஸ்வரனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் மனிதர்களுக்கு அழியக்கூடிய பரிசினை கொடுக்கிறார்கள். ஈஸ்வரன் யாராலும் கொடுக்க முடியாத அமைதி, சுகம், சாந்தியை கொடுக்கிறார். அசுர உலகத்தில் மனிதர்கள் துக்கம் கொடுக்க தயங்குவது இல்லை. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஏதாவது பாவ கர்மம் ஆகிவிட்டால் ஈஸ்வரனுக்கு உடனே தெரியப்படுத்துங்கள். நன்றி. ஓம் சாந்தி.